மறையூர் கீழாந்தூரில் காரிற்கு நேராக காட்டு யானையின் தாக்குதல். வீட்டிற்கு முன்பாக நிறுத்தியிருந்த காரின் கண்ணாடியை தான் காட்டு யானை சேதப்படுத்தியது. அதிகாலை ஐந்து மணிக்கு தான் காட்டு யானை தாக்குதல் நடைபெற்றது. கீழாந்தூரில் ஒற்றை யானை காரின் கண்ணாடியை உடைத்துள்ளது. வீட்டிற்கு அருகில் நிறுத்தியிருந்த கார் தான் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. அதிகாலையில் ஐந்து மணிக்கு தான் சம்பவம். இரவில் மறையூர் காந்தலூர் சாலையில் இறங்கிய காட்டு யானை வாகனங்கள் கடந்து செல்லும் போது வாகனங்களை தாக்கவும் முற்பட்டுள்ளது. தொடர்ந்து பொதுமக்கள் இணைந்து காட்டு யானையை துரத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டனர். இந்நிலையில்தான் சாலையில் இறங்கிய காட்டு யானை வீட்டிற்கு முன்பாக நிறுத்தியிருந்த காரை சேதப்படுத்தியது.
നൈറ്റിൽ ആന വന്നിട്ട് ഭയങ്കര ഒച്ച കേട്ടു. ഒച്ച കേൾക്കുമ്പോൾ ഞങ്ങൾ എഴുന്നേറ്റ് നോക്കിയപ്പോൾ ഞങ്ങളുടെ കാറിൻ്റെ സന്നല പൊളിക്കുന്നുണ്ട് കണ്ടു. അപ്പോൾ ശബ്ദം ശബ്ദമിട്ടപ്പോൾ ഞങ്ങളെ വിരട്ടി വരാനുള്ള ഏർപ്പാടായി. പിന്നെ ആൾക്കാരൊക്കെ വിളിച്ചിട്ട് വിരട്ടി വിട്ട്.
இந்த பகுதியில் ஏராளமான முறை காட்டு யானைகளின் தாக்குதல் உள்ளது என்றாலும் முதன்முறையாகத்தான் காட்டு யானை காரை சேதப்படுத்தியதாக அங்குள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். விவசாய விளைவுகளை நிரந்தரமாகத்தான் காட்டு யானைகள் சேதப்படுத்தி வருவது. News bureau, Maraiyur.